பேர் தோழன் மீன். இதை வந்து நாங்கள் மசாலா தடவி சுட்டு சாப்பிட.
பென்சில் சீசர். 1, ரெண்டு எடுக்கணும். எனக்கு ஒரு கொட்டு. Paper pencil scissor. மூணு கொட்டி, நாலு. Paper pencil scissor. எனக்கு அஞ்சு. ஒன்று எடுங்க. எனக்கு அஞ்சு. Paper pencil scissor. ரெண்டு. Paper pencil scissor. வெட்டுங்க அத்தை. மூணு. ரெண்டு எடுங்க. Paper pencil scissor. எனக்கு ரெண்டு.
சிரிப்பா இருக்கு இந்த விளையாட்டம்.
Pencil scissor.
இது என்ன விளையாட்டு அப்படி? சீசர் என்னது?
என்னன்னு தெரியல.
ஆ? Paper pencil scissor.
அப்படின்னு எப்படி சொல்லு.
அப்படின்னா என்னது சொல்லு.
சொல்லு, எங்களுக்கு தெரியாதுல்ல, அதை சொல்லு எப்படி?
சொல்லு.
உனக்கு தான் ஃபர்ஸ்ட் வச்சுடா தெரியும்.
ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு ஆள்
ஒரு ஆள் சொல்லுங்க.
நீ சொல்லு.
அதுக்கு பேரு என்ன பேரு?
இந்த விளையாட்டு பேர் என்ன பேர்?
நீ சொல்லு பச்சி.
பாடின பேர் தான் அது.
இப்ப பாடு.
சீசரா?
சீசர்னு சொல்றது அது ஒரு விளையாட்டம்.
இது புதுசாக இருக்குல்ல. செம்ம வெயிட்டாக இருக்குது. தூக்கிட்டு துரண்ட முடியல. ஒரு ஃப்ளோவில் மதனிட்டு இருந்து நான் வாங்கிட்டேன். தாங்க முடியாது, நான் வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். தெரியாமல் வாங்கிட்டேன் போல. என்ன செதில் எடுக்கணும்.
அது போய்.
இந்த மீனுக்கு இவ்வளோ மசாலாலாம் எடுத்து வச்சுருக்குறோம். இது என்னென்னு நான் சொல்லிடுறேன். இது கறி மசாலா பொடி, இது மிளகு பொடி, இது வத்தத்தூள், இது மல்லித்தூள், இது சீரகத்தூள், இது காஷ்மீர் மிளகாத்தூள், வெந்தயக்கீரை, மஞ்சத்தூள், இஞ்சி பேஸ்ட்டு, தயிர், எலுமிச்சம்பழம். இதில் தடவி தான் நாங்கள் மீனை சுட்டு சாப்பிட போகிறோங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குங்க. மசாலாவுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னா உப்பு தேவை. உப்பு சேர்த்துக்கிறேன்னு. எலுமிச்சம்பழம் பேர்வாதி போதும்.
இப்போ வந்து நாங்கள் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் எல்லா மசாலையும் நல்லா விரவி அந்த மீனில் உப்பு, உரப்பு, காரம் எல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தான் நாங்கள் தீயில மூட்டி. அது ஊறட்டுமா? நல்லா.
இதில் கொழுப்பு பயங்கரமாக இருக்குங்க.
கீழே விழுந்துடாத தலைவா. உண்மையாக இதை மட்டும் வேக வைக்கணும். ஏன்டா இது வந்து சதை வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும், அவ்வளோ பெருசாக இருக்குமா, அதனால ரொம்ப நேரம் இது இந்த மீன் கிடச்சிச்சின்னா ரொம்ப நேரம் வேக வைக்கணும். நாங்கள் சதைக்குள்ளெல்லாம் மசாலா எல்லாமே தடவி வச்சுருக்கோம். அதெல்லாம் அப்படியே செட்டாகி உக்காந்துட்டு அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்கணும். பாம்போம் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மணி நேரமாச்சும் இது வேகணும்னு நினைக்கிறேன். வெந்து எடுத்து சாப்பிட்டோம்னா சும்மா வேறு லெவலில் இருப்பான். இந்த பெரிய மீன் 3 கிலோ சைஸில் உள்ள மீன் எடுத்து வச்சுருக்கோம். போதும்.
தொலி உரிக்க முடியல, உரிக்க முடியலங்க. எப்படி உரிக்க?
எப்படி வந்துட்டு பாருங்க, தனியாக சதை தனியாக ஒட்டிக்கிட்டு போயிட்டு. அப்பா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு ரத்தம் இருந்துச்சுன்னா மீன் வந்து வேகலைன்னு அர்த்தம். இப்போ ரத்தமே இல்லாதனால நல்லா வெந்துட்டு.
மடியில் கையா
ஓ
உனக்கு வச்சு நான்
மாவு மாதிரி இருக்கு. கொஞ்சம் எலுமிச்சம்பழம். உங்களுக்கு எலுமிச்சம்பழம்.
நல்லா நாங்கள் தீயில மீனை நல்லா சுட்டு மசாலா தடவி தான் சுட்டோம். சரியான டேஸ்ட்டுங்க, உண்மையிலே நல்லா இருக்கு. ஆனால் அந்த மீன் வெந்த உடனே நல்லா மாவு மாதிரி ஆயிட்டுங்க. நீங்களும் மறக்காமல் இப்படி மசாலா தடவி தீ மூட்டி அந்த தீயில சுட்டு சாப்பிட்டு பாருங்க, அதோடைய டேஸ்ட் உங்களுக்கு தெரியும்.
உண்மையை சொல்கிறேன், சூப்பராக இருக்குங்க. முக்கியமாக சொல்லணும்னா இந்த மசாலா தான் இதுக்கு காரணம். மசாலா நல்லா செமையாக வெந்து சூப்பராக இருக்குது. நேடி சாப்பிடுங்க. நல்லா எலுமிச்சம்பழம் அதுக்கு ஊற்றியும் உரப்பு எல்லாம் பக்காவாக இருக்குது. நாங்கள் எண்ணெய் எதுவுமே விடலை. வெறுமனே தீயில வந்து மசாலா, நான் கடைக்காரில் இருக்கும்போது வெறுமனே மீன் மட்டும் தீயில போட்டு சுட்டு திம்போம். இப்போ வந்து மசாலா தடவி சுட்டு திம்போம். செம்ம டேஸ்ட் இருக்கும்.
சுட சுட இருக்கு. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இல்லை வெளியே எங்கேயாச்சும் பண்ணி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜில் தூத்துக்குடி மீன் இருக்கும், அதுக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துங்க. நன்றி, வணக்கம்.